Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத இணை எது பகுதி பத்து, அதுதான் பார்க்க போறோம். சில இணைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த இணைகள்ல ஒரே ஒரு இணை மட்டும் பொருத்தமற்ற இணையா இருக்கும். மற்ற இணைகள் அனைத்தும் பொருந்தி இருக்கும். ஒரே ஒரு இணை மட்டும் பொருந்தாத இணையா இருக்கும். அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. நீங்க விடைகளை கண்டுபிடிச்சா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதி அனுப்புங்க. நீங்க விடைகளை வந்து உங்கள் விடைகளை சரிபார்த்துக் கொள்வதற்கு இதற்கு இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். அதை நீங்க சரிபார்த்துக் கொள்ளலாம். அந்த வகையில இன்று நாம பார்க்கக்கூடிய பகுதி பத்து பொருந்தாத இணை எது, அதை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக எழுதி அனுப்புங்க. வாங்க பகுதி பத்து பொருந்தாத இணை எது பார்க்கலாம். இன்று நாம் பொருந்தாத இணை எது பகுதி பத்து அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் உண்மை, மெய், ஜன்னல், குதிரை, அரவம், சத்தம். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க வேண்டும். பொருந்தாத இணையை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் மேடு, வீரன், ஒளி, ஓசை, மாருதம், தென்றல். இந்த இணைகளுள் ஒரே ஒரு இணை பொருத்தமற்ற இணையாக உள்ளது. பொருத்தமற்ற இணைதான் விடையாக அமையக்கூடியது. விடைகளை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள இணைச்சொற்கள் அறிவு, ஞானம், மதி, புத்தி, விவேகம், ஆறுதல். இந்த இணைகளுள் எந்த இணை பொருத்தமற்று உள்ளது என்பதனை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த விடைகளுடன் உங்கள் விடைகளையும் ஒப்பிட்டு பாருங்கள். பகுதி பத்து பொருந்தாத இணை எது? அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் நிறம், உறுப்பு, ஆரம்பம், தொடக்கம், குளவி, சேய். இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டு இணைகள் சரியான இணைகள், ஒரு இணை பொருத்தமற்ற இணை. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள்.
நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக உங்களுக்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த வினாச்சொற்கள் அணிதல் தரித்தல், மலர் நிலா, குடித்தல் பருகுதல். இவற்றுள் எந்த இணை பொருந்தி அமையாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணை எது? பகுதி பத்து. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் பணுவல் புத்தகம், ஊதியம் கூலி, தேன் வாக்கு. இந்த மூன்று இணைச்சொற்களுள் இரண்டு இணைச்சொற்கள் பொருத்தமானவை, ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த இணையினை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த இணை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் பொருந்தாத இணை எது பகுதி பத்து அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் பொருத்தமற்ற இணைகள் விடைகளாக அமையக்கூடிய விடைகளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். விடைகளை நீங்கள் கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். உங்கள் விடைகள் சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் பொருந்தாத இணை எது பகுதி பத்து அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் உண்மை மெய், ஜன்னல் குதிரை, அரவம் சத்தம். இவற்றுள் உண்மை மெய் மற்றும் அரவம் சத்தம் இவை இரண்டும் பொருந்தக்கூடியது. ஜன்னல் குதிரை என்பது ஒன்றுக்கொன்று பொருந்தாத சொற்கள். எனவே ஜன்னல் குதிரை என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இதனுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் மேடு வீரன், ஒளி ஓசை, மாருதம் தென்றல். இந்த மூன்று இணைகளுள் ஒளி என்றாலும் ஓசை என்றாலும் ஒரே தன்மையில் அடங்கும். மாருதம் தென்றல் என்ற இரண்டும் காற்று என்ற ஒன்றில் அடங்கக்கூடியது. ஆனால் மேடு வீரன் என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே மேடு வீரன் என்பது இங்கு விடை ஆகும். பொருந்தாத இணை எது பகுதி பத்து அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை அறிவு ஞானம், மதி புத்தி, விவேகம் ஆறுதல். இவற்றுள் அறிவு ஞானம் மற்றும் மதி புத்தி இவை இரண்டு இணைகளும் பொருந்தக்கூடிய ஒரே தன்மையில் அடங்கக்கூடியன. ஆனால் விவேகம் ஆறுதல் என்பது பொருந்தாத இணை. எனவே விவேகம் ஆறுதல் என்ற இணை விடை ஆகும்.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நிறம், உறுப்பு, ஆரம்பம், தொடக்கம், குளவி, சேய். இவற்றுள் ஆரம்பம், தொடக்கம் மற்றும் குளவி, சேய் இந்த இரண்டு இணைகளும் ஒன்றுக்கொன்று இணையான சொற்கள். ஆனால் நிறம், உறுப்பு என்ற இரண்டு சொற்களும் ஒன்றுக்கொன்று மாறுபட்ட சொற்கள். எனவே நிறம், உறுப்பு என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் அணிதல், தரித்தல், மலர், நிலா, குடித்தல், பருகுதல். இந்த இணைகளுள் அணிதல் என்றாலும் தரித்தல் என்றாலும் அணிந்து கொள்வதனை குறிக்கும். அதேபோல் குடித்தல், பருகுதல் இவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணை. ஆனால் மலர், நிலா என்பது ஒன்றுக்கொன்று பொருந்தாத இணை. எனவே மலர், நிலா என்பது இங்கு விடை ஆகும். பொருந்தாத இணை எது பகுதி பத்து. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை பணுவல், புத்தகம், ஊதியம், கூலி, தேன், வாக்கு. இந்த இணைகளுள் பணுவல் என்றாலும் புத்தகம் என்றாலும் ஒரே பொருளில் அடங்கும். அதேபோல் ஊதியம், கூலி இரண்டும் சம்பளம் என்ற ஒரே தன்மையில் அடங்கும். எனவே தேன் வாக்கு என்பது இங்கு விடையாக அமைகிறது. இன்று நாம் பொருந்தாத இணை எது பகுதி பத்து அதற்குரிய வினாச்சொற்களையும் இறுதியாக விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.